Alarmagal Astro channel வாயிலாக உங்கள் JOTHIDA ACHARYA KANDASWAMY-யின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது அனைத்து ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றங்களை வைத்து கணித்த பலன்களாகும். இந்த டிசம்பர் மாதத்தில் முதல் தேதியில் மேசம், ரிஷபம், மிதுனம் மூன்றிலும் எந்த கிரகமும் இல்லை. கடகத்தில் குரு வக்கிரமான நிலையிலிருந்து ஐந்தாம் தேதி இரவு அதே வக்கிர நிலையில் மிதுனத்திற்குள் புகுந்திருக்கும். ஏழாம் தேதி இரவு செவ்வாய் விருச்சக லக்னத்திலிருந்து குருவின் வீடான தனுசு ராசிக்குள் நுழைகிறது. அதே ஏழாம் தேதி துலாம் ராசியில் இருந்த புதன் கிரகம் விருச்சக ராசிக்குள் நுழைகிறது. ஏற்கனவே விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் இருக்கும் நிலையில் புதனும் அங்கு சென்று இணைகிறார். ஏழாம் தேதியிலிருந்து குருவின் நேரடி பார்வை தனுசு ராசியில் விழும் என்பதால் அங்கு உள்ள செவ்வாயும் சுபத்துவமாகும். அடுத்து பதினாறாம் தேதி சூரியன் தனுசு ராசிக்குள் நுழையும். இருபதாம் தேதியோ சுக்கிரன் விருச்சகத்தில் இருந்து தனுசுக்குள் நுழைகிறார். புதன் கிரகமோ மாத கடைசியில் விருச்சகத்துக்குள் வருவார். குருவின் பார்வையால் இயற்கை பாவிகளாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டும் சுபத்துவமாகும். அதே போல புதன் மாத இறுதியில் இருந்து வலிமை பெறும். சுக்கிரன் பொதுவாக குருவுக்கு எதிரி என்றாலும் தனுசு ராசியில் அது நட்பு கிரகம் என்பதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் தராது. இந்த நிலையில் சனி கிரகம் மீனத்தில் குருவின் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கும். ராகு கேது கிரகங்கள் கும்பத்திலும் சிம்மத்திலும் அதோட பகைமை வேலையை செவ்வனே செய்தவாறு இருக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் குடும்பம், வரவு மற்றும் வாக்குஸ்தானமான விருச்சகத்தில் நட்பாக இருக்கும். எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி டிசம்பர் வரையில் சுக்கிரனுக்கு எதிரியான சூரியனும் கூடவே டிராவல் பண்றார். அதோட நட்பு கிரகமான புதனும். ஐந்தாம் வீட்டில் ராகு, பதினோராம் வீட்டில் கேது, செவ்வாயோ மூன்றாம் வீடான தனுசு ராசியில, ஒன்பதாம் வீட்டில் இருந்து குருவின் பார்வையோடு சுபத்துவமாக அமர்ந்திருக்கும். சனி கிரகம் ஆறாம் வீட்டில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இந்த அமைப்பில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி. ஒரு சிலருக்கு வேலையில் சிறப்பான பாராட்டுகள் கிடைக்கலாம். புது வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரலாம். தொழிலில் போட்ட முதலீட்டில் நல்ல லாபமும் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கூட ஒரு பாதுகாப்பான அமைப்பை தான் காட்டுகிறது. பெண்கள் வேலைக்கு போகிறவர்களாகட்டும் அல்லது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இந்த எட்டாம் தேதியிலிருந்து புது வருடமான ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வரையில் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், நிம்மதியும் இருக்கும். தனக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய காலம் இதுதான் என்றே சொல்லலாம். அதே போல பெரியவர்களுக்கு கூட முன்னேற்றமான காலம் என்றே சொல்லலாம். ஆரோக்கியம் என்று பார்த்தால் ஒன்பதுல குரு வக்கரமாக மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை எல்லாம் பார்க்கறதுனால சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம், பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் எட்டாம் தேதி தனுசு ராசியில் இருப்பார். கூடவே குருவோட பார்வை ரொம்ப பாசிட்டிவான அமைப்பு இது. அதே சமயத்தில் எட்டாம் தேதியில் சப்போர்ட்டிவான பிளானட்ஸான சூரியன் மற்றும் சுக்கிரன் ரெண்டும் ராசிக்குள்ள தான் இருக்கும். புதனும் சேர்ந்தே கூட இருக்கும். இந்த இடத்துல செவ்வாய்க்கு புதன் கிரகம் பாதிப்பு தரும் என்றாலும் விருச்சகத்தில் சுக்கிரன் இருப்பதால பிரச்சனை குறையுது. பதினாறாம் தேதி சூரியனும் இருபதாம் தேதியில் சுக்கிரனும் செவ்வாயுடன் சேர்வதால வேலையில் உள்ளவர்களுக்கு அருமையான டைம். உபரி வருமானம் என்று சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா இன்கம் சம்பாதிக்க கொஞ்சம் நீங்க தாராளமாகவே ட்ரை பண்ணலாம், ஒர்க் அவுட் ஆகும். தொழில் செய்பவர்கள் கூட புது பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த டைம் லைன் பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுப செய்திகள் வரலாம், சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வருவீங்க. பல சொந்தங்களை சந்தித்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும். தம்பதியர்களும் இந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆழமான அன்பை பார்க்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இந்த டைம்லைன் அருமை என்றே சொல்லலாம். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுனா அதில் சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சாதாரணமான பரீட்சையில் கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சீனியர் சிட்டிசன்ஸான உங்களுக்கு எங்கேயாவது வெளியே போகணும், கோயிலுக்கு போனால் கொஞ்சம் சந்தோஷம், மன நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்தால் தாராளமாக இந்த டைம்லைனில் நீங்கள் போகலாம். ரொம்ப நாளாக இருந்த ஏக்கங்கள் இந்த காலகட்டத்தில் தீரும் என்றே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கூட விருச்சக ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தான் அதிகம் காணப்படுகிறது. அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி குரு ஏழாம் வீடான மிதுனத்தில் வக்கர நிலையில் இருந்து லக்னம், வரவுஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறது. ராசிக்கு வலிமையையும் பொருளாதார மேன்மையையும் இது உண்டாக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு கொஞ்சம் மேன்மை உண்டாகும். ஆறாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் உள்ளது. இதனால் இருபதாம் தேதி வரை கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் காட்டவில்லை. ராகு கேது தொந்தரவுகள் கூட இந்த காலத்தில் குறையக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேச ஏதுவான காலகட்டம் இது. திருமணத்திற்கு இந்த ராசியில் உள்ள ஆண்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும் வரன் பார்க்க ஆரம்பித்தால் நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக கைகூடாத காதல் கூட இந்த காலத்தில் கைகூடும். அந்த அளவிற்கு பல கிரகங்கள் சாதகமான அமைப்பில் தான் உள்ளது. ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் ராசியில் இருப்பதால் குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட இந்த டைம்லைன் ஒரு அருமையான டைம்லைன் என்றே சொல்லலாம். நல்ல செய்தி உண்டாகும்.
மாணவர்களுக்கு பொதுவாகவே படித்து வரக்கூடிய படிப்பு சிறப்பாகவே இருக்கும். கூடவே புதுசாக ஏதாவது படிக்கணும்னு ஆர்வமும் அதிகரிக்கும். படிப்போட கூட வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா படிப்புகள், அதாவது சில எக்ஸ்ட்ரா கோர்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த டைம் லைனில் நீங்கள் சேரலாம். விளையாட்டில் கூட நல்ல ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்திலும் சரி வேலையிலும் சரி பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு புதுசாக ஏதாவது முயற்சி மேற்கொண்டால் அது வெற்றியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, அதை எதிலாவது முதலீடு பண்ணலாம் அல்லது டெபாசிட் பண்ணால் கொஞ்சம் வட்டி கிடைக்கும். அதன் மூலமாக இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தை நிம்மதியாக ஓட்டலாம் என்று நினைத்தால் அதை பண்ணுறதுக்கான அற்புதமான டைம்லைன் இந்த மாதம்தான். ஆரோக்கியத்தில் கிளைமேட்னால் வரக்கூடிய பாதிப்புகளான சளி, காய்ச்சல் தவிர வேற பெரிய பாதிப்புகள் எதுவும் காட்டல. பதினாறாம் தேதி ஜனவரி வரையில் சுமூகமான போக்கு தான் இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சனி தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் வீடான மீனத்தில் நட்பாக அமர்ந்துள்ளார். எட்டாம் தேதி சுகஸ்தான அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்குள் நுழைவது பாதிப்புகள் என்றாலும் குரு பார்வையால சுபத்துவமாகி சுப செலவுகள் ஏற்படும். புதிய தொழில்கள் தொடங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வீடு மனை வாங்குதல், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல் என்று தேவையான செலவுகள் செய்யும் மாதமாக இது அமையும். குடும்பம், குடும்ப உறவுகள் சுமூகமான அமைப்பிலேயே இந்த காலம் கடக்கும். ஏற்கனவே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தம்பதியர்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் உருவாக வாய்ப்புள்ளது. காரணம், பெண்களுக்கு கலஸ்தரக்காரகனான செவ்வாயும் பன்னிரெண்டாம் வீட்டில் தான் இருக்கு. ஆண்களுக்கு கலஸ்தரக்காரகமான சுக்கிரனும் ஆரம்பத்தில் பதினோராம் வீட்டில் சூரியனுடன் பகையாக இருக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு அதே சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டிற்குள் நுழைவதால் கணவன் மனைவிக்குள் உறவுகளில் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா சண்டை சச்சரவுகள் பெருசாகாம தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனச்சிதறல்கள் வரலாம். அதனால் ஆசிரியர்களிடம் கெட்ட பெயர் கூட வரலாம். கொஞ்சம் கவனத்துடன் இருத்தல் நல்லது. பெண்களுக்கு செலவுகள் அதிகமாகலாம். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்கள், சண்டைகள் வீட்டில் ஏற்படலாம். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், சிவனே என்று தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்துவிட்டால் போதுமானது. பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். கடைசியாக ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் உடல் வலிகள், தலைவலி பிரச்சனை, சிறு சிறு காயம் ஏற்படுதல் அல்லது சின்னதாக காய்ச்சல் வந்து போதல் போன்றவைகள் வர வாய்ப்புள்ளது. கவனத்தோடு இருத்தல் நல்லது. கும்பராசி. கும்பத்தின் ராசி அதிபதியும் சனிதான். கும்பத்திற்கு இரண்டாம் வீடு மீனம் என்பதால் வரவு மற்றும் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறார் என்றே சொல்லலாம். எட்டாம் தேதிக்கு மேல் லாபஸ்தானத்தில் செவ்வாய், ஜீவனஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கூடவே நட்பான புதன் கிரகம். ராசிக்குள்ள ராகு, ஏழாம் வீட்டில் கேது, ஐந்தாம் வீட்டில் குரு வக்கர நிலையில் இருந்தாலும் அதோட பார்வையில் ராசி வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் லாபஸ்தானமான பதினோராம் வீடு சுபத்துவம் ஆகிறது. நல்லதொரு தொடக்கமாக ஆரம்பிக்கிறது. வருமானம் கூடுதலாகும், முயற்சிகள் கைகூடும். வேலைக்கு செல்பவர்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு கூட வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தம்பதியர்களுக்குள் அந்யோன்யம் நன்றாகவே இருக்கும். கும்பராசியில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமும் ஆர்வமும் அதிகரிக்கும். பெண்களுக்கு இது சுறுசுறுப்பான காலம் என்றே சொல்லலாம். கையிருப்பும் அதிகரிக்கும். முதியவர்களுக்கு பழைய நண்பர்களை சந்தித்து நட்பை வளர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான டைம்லைன் இது. அதோட ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மீன ராசி, ராசிநாதன் குரு வக்கர நிலையில் நாலாம் வீடான மிதுனத்தில் பகையாக இருக்கார். ராசியிலேயே சனி ஜென்ம சனியாக வேற இருக்கார். குடும்பம் மற்றும் வரவுஸ்தான அதிபதி செவ்வாய் ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல இருப்பார். வேலையில் பலு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே சமாளிக்கக்கூடிய காலம்தான் என்று சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தேவைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் குடும்பத்தில் சலசலப்பு வரலாம். எப்படி இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கும். திருமணம் பற்றி பேச்சு எடுக்கக்கூடிய காலகட்டம் இதுவல்ல. கொஞ்சம் தள்ளி போட்டு தை மாதத்திற்கு பிறகு திருமண பேச்சுக்களை எடுக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் ரொம்பவே கவனம் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. டென்ஷன் ஆகாமல் இருப்பது நல்லது. அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு திரும்ப படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதம் ஓரளவுக்கு சுமூகமாக மாறும். சீனியர் சிட்டிசன்ஸுகளுக்கு உடல் வலிமை மற்றும் மன வலிமை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜென்மசனியின் தாக்கத்தினால பலருக்கும் பாதிப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்திலும் ஒரு கண் இருக்கல் வேண்டும். அன்பர்களே, நம்ம அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ஏதாவது பார்க்கணும் என்றால் இதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் JOTHIDA ACHARYA KANDASWAMYயின் நன்றிகள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.